டாடா ஏஸ் எடுத்துக்கிடுங்க, டாடா ஏஸ் எடுங்க. இப்ப ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான ஓட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நல்லூர் சுப்புத்தேவர் நினைவாக முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் எஸ் நல்லமருது அவர்களது சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் கிட்டாத்திற்கு. இப்ப மாடு எந்திரிச்சு கரெக்டா? மாடு எந்திரிச்சு. ஓகே.
ராமநாதபுரம் மாவட்டம் கிடா திருக்கை தர்ம முனீஸ்வரர் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 5 நிலை மறவர் நாடு
தெற்கூர் பக்ருதீன் அவரது வெடிகால்
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு வைக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா,
கட்டுடை மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் நல்லூர் சீமையிலே ஐயனார் பிறவி எடுப்பு மற்றும்
பேச்சியம்மன் பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
ஐயனார் லவன்ஸ் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நல்லூர் சுப்புத்தேவர் நினைவாக
முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் எஸ் நல்லமருது சார்பாக கிடாத்திற்கு தர்மமுனீஸ்வரர் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம்
5 நிலை மறவராடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
பாண்டி கோவில்
ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களே
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நரசோர சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிறநாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை,
ஓட்டினாய் விளையாப்பட்டு எங்க சோர சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் சுப்புத்தேவர் நினைவாக எம் கிராம முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர்
எஸ் நல்ல மருது அவர்களது சார்பாக
கிட்டாத்திற்கு தர்மமுனீஸ்வரர் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 5 நிலை மறவர் நாடு
தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு மதுரை மாநகரா.
சிவகங்கை சீமை 5 நிலை மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர்
டாக்டர் GR Karthik அவரது கொம்பன் காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வடமாடு புகழ் புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசிலே வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா, அருமை நிறநாயகனா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
பெண்கள் குறவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசாரித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்,
வெல்வது பெண்களின் குறவை சத்தம்மா.
ஆண்களின் விசில் சத்தமா என இருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து வீடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து எங்க
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழனின் வீரத்தை மார்வட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துட்டி துட்டிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
இருவிழி அட்டம்மா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையோ காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கிடாத்திற்கை தர்மமுனீஸ்வர துணையோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 5 நிலை மறவர் நாடு தெற்கு பகுருவின் அவரது வெறிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரு நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
மதுரை வடமாடு புகழ் புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
மர்மத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைத்தை முத்தமிட்டார்.
மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம்
ஐந்து நிலை மறவர் நாடு
தெக்கூர் பகுருதீன் அவரது வெடிகாலை.
அந்த காலை அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே தன் காச்சிலம்பை கத்தியாக்கி கலத்திய பேச்சுக்காரி கண்ணகி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போதியா
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
பாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் சுப்புத்தேவர் நினைவாக முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர்
எஸ் நல்ல மருது அவர்களது சார்பாக
இட்டாத்திற்கை தர்மமுனீஸ்வரர் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம்
ஐந்து நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கலக்கப்பட வேண்டிய காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வடமாடு புகழ்
புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி மாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடி மேல சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இருவீலி ஆட்டமா,
அளவிலி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர்
டாக்டர் ஜி ஆர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவரது கொம்பன் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வடமாடு புகார் புரண்டிப்பட்டி MMK நண்பக
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நல்லூர் சுப்புத்தேவர் நினைவாக முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர்
எஸ் நல்ல மருது அவர்களது சார்பாக
இத்தாத்திற்கு தர்மமுனீஸ்வரர் துணையோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 5 நிலை மறவர் நாடு
தெற்கு பக்ரூதின் அவரது வெடிகால்
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளை.
நாளைய வரலாறு 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா?
மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
மதுரை மாவட்ட பாண்டிகோவில் ஒத்தையீடு அப்பு.